வால்வோ இ.எக்ஸ் 30 கார்களுக்கான முன்பதிவுகள் கோவையில் துவக்கம். நவீன ஸ்டைலுடன் அதிக பாதுகாப்பான பிரீமியம் தரத்திலான வால்வோ இ.எக்ஸ் 30 எலக்ட்ரிக் எஸ்யூவி ரக கார் சிறப்பு விற்பனை துவங்கியுள்ளதாக வால்வோ இந்தியா நிறுவன அதிகாரிகள் தகவல். இந்தியாவில் வால்வோ இ.எக்ஸ் 30 என்கின்ற புதிய எலக்ட்ரிக் கார் விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இந்நிலையில் இந்த கார்களை வாங்குவதற்கான முன்பதிவுகள் மற்றும் கார்களை ஓட்டி பார்க்க விரும்பும் கார் பிரியர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வால்வோ இ.எக்ஸ் 30 கார்கள் கோவை அவினாசி சாலையில் உள்ள ஜென்னிஸ் ஹோட்டல் வளாகத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. வால்வோ இஎக்ஸ் ரக கார்களை வாங்க விரும்புவோர் கார்களை ஓட்டி பார்ப்பதுடன் கார்களின் முழு விவரங்களையும் தரும் வகையில் வால்வோ இந்தியா நிறுவன அதிகாரிகள் முகாமிட்டுள்ளனர். இது குறித்து Volvo car Tamil Nadu sales head Visakan கூறுகையில், வால்வோ இ.எக்ஸ் 30 சிறிய எலக்ட்ரிக் எஸ்யூவி கார் வகைகளில் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் பிரீமியம் வசதிகளுடன் இருப்பதாக தெரிவித்தார். குறிப்பாக தொழில்நுட்பம், பாதுகாப்பு மற்றும் நவீன வசதிகள் என அனைத்தையும் சேர்ந்த கலவையாக உருவாகியுள்ள வால்வோ இ.எக்ஸ் 30 கார் வளர்ந்து வரும் எலக்ட்ரிக் எஸ்யூவி பிரிவில் ஒரு தனித்துவமான காராக இருக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். பாதுகாப்பு அம்சங்களில் அனைத்து வகை கார்களுக்கும் முன்னுதாரணமாக வால்வோ கார் இருப்பதாக கூறிய அவர், இந்த புதிய வால்வோ இ.எக்ஸ் 30 ஆனது லெவல் 2 ஏடிஏஎஸ் உடன் வருவதாக தெரிவித்தார். அதிக வேகத்தில் இயங்கும் போதும் பிரேக்குகள் நிலையானதாக அதிக பாதுகாப்புடன் செயல்படுவதாக தெரிவித்த அவர், ஓட்டுநர் உதவி அம்சங்களில் லேன் கீப்பிங் உதவி, அடாப்டிவ் குரூஸ் கண்ட்ரோல் மற்றும் 360 டிகிரி கேமரா ஆகியவை இதில் இருப்பதாக கூறினார். இது ஓட்டுநர்களுக்கு மேம்பட்ட பாதுகாப்பு மற்றும் வசதியை வழங்குவதாகவும், பார்க்கிங் சென்சார்கள் மற்றும் ஆட்டோ பார்க்கிங் போன்ற அம்சங்கள் எளிதாக காரை கையாளுவதற்கு வசதியாக இருக்கும் என அவர் கூறினார். இந்த சந்திப்பின் போது வால்வோ கார் தமிழ்நாடு நிறுவன அதிகாரிகள் சரத்குமார், அழகப்பன் ஆகியோர் உடனிருந்தனர்.
இன்னைக்கு எல்லாரும் நீங்க இங்க வந்தது வந்து ரொம்ப thanks. நாங்கள் இன்னைக்கு வோல்வோல வந்து பார்த்தீங்கன்னா வோல்வோ இஎக்ஸ் 30ன்ற ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட உங்களுக்காக எக்ஸ்பீரியன்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம். எங்கள் டீலர்ஷிப் பேர் வோல்வோ தமிழ்நாடு. என் பேர் விஷாகன். நான் அந்த டீலர்ஷிப்போட சேல்ஸை நான் ஹெட் பண்ணுறேன். இவர் மிஸ்டர் அழகப்பன். இவர் எங்களோட சேல்ஸ் மேனேஜராக இங்கே இருக்காரு. இவர் மிஸ்டர் சரத், எங்களோட மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த இஎக்ஸ் 30ன்ற ப்ராடக்ட் வந்து எங்களோட யங்கஸ்ட் ஜென்ரேஷன்ல வர ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த ப்ராடக்ட் ரொம்ப வைப்ரண்ட்டாகவும் ஒரு யூத்ஃபுல்லாகவும் பவர்ஃபுல்லாகவும் ஸ்பேஷியஸாகவும் ப்ராக்டிக்கலாகவும் வந்த ஒரு எலக்ட்ரிக் கார் மார்க்கெட்ல. இந்த பர்டிகுலர் கார் வந்து பாத்தீங்கன்னா 69 கிலோவாட் ஹவர் பேட்டரியோட வருது. உங்களுக்கு 272 BHP, 343 newton meter of டார்க்கோட vehicle உங்களுக்கு வரும். வெஹிக்கிள் ஒரு ப்ராக்டிக்கல் ரேஞ்ச் ஆஃப் ஒரு 430லேருந்து 450 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கார் உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த car is rear wheel driven car. So உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுறதுக்கு பயங்கர பெப்பியாகவும் ஹேண்ட்லிங் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காகவும் வெஹிக்கிள் உங்களுக்கு இருக்கும். இந்த காரை நாங்கள் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான